அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 20/9/2025 புரட்டாசி மாதத்தின் 4ஆம் நாள், புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை. புரட்டாசி மாதத்துல நிறைய விசேஷங்கள், ஆனா கூடுதல் சிறப்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி சனிக்கிழமையும் புரட்டாசி மகாலய அமாவாசையும் தான். இந்த இரண்டு நாளுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். மகாலய அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டிற்கும், புரட்டாசி சனிக்கிழமை என்பது விஷ்ணு பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு முக்கியமான நாளாக இருக்குங்க. இந்த நாள்ல விரதமிருந்து வழிபட்டீங்க அப்படின்னா நீங்க வேண்டிய வரங்கள் எல்லாமே கிடைக்கும். அதே போல இந்த நாள்ல பெருமாள் கோவிலுக்கு போறது அவ்வளோ நல்லது. அதுவும் திருப்பதிக்கெல்லாம் போறவங்களுக்கு கண்டிப்பா பெருமாளுடைய முழு அனுக்கிரகமும் இருக்கு அப்படின்னு அர்த்தம். நீங்க திருப்பதிக்கு போக முடியலன்னா கூட உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு புரட்டாசி சனிக்கிழமைகள்ல போனீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், செல்வம் சேரும், சனி பகவானுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த புரட்டாசி சனிக்கிழமையில செய்ய வேண்டிய நிறைய சூட்சமங்களை தொடர்ந்து பதிவு செய்யறேன். முதல் சூட்சமம் என்ன அப்படின்னா, இந்த நவநீதம் எனப்படும் இந்த இரண்டு பொருட்களையும் ஒன்றாக கலந்து பூஜை அறையில் வைத்து நீங்கள் பெருமாளை வழிபட்டால் 16 செல்வங்களும் தேடி வரும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டே பொருள் தாங்க. இரண்டும் எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். கண்டிப்பா தவறாம நீங்க புரட்டாசி சனிக்கிழமை எத்தனை மணிக்கு வழிபாடு செஞ்சாலும் சரி, இந்த ரெண்டு பொருளையும் ஒன்றாக ஒரு சிறிய கிண்ணத்துல கலந்து பெருமாள் முன்னாடி வச்சு பாருங்களேன். உங்க மனசே கண்டிப்பா குளிர், உங்க மனசும் பெருமாளுடைய மனசு மட்டும் இல்ல, உங்க மனசும் குளிர்ந்து மன நிம்மதியும் சேர்ந்து கிடைக்கும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் புரட்டாசி சனிக்கிழமை, புரட்டாசி மகாலய அமாவாசை, மகாலய பட்ச நாட்கள்ல ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்ப இந்த நவநீதம் செய்யறதுக்கு தேவையான முதல் பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெண்ணெய், இரண்டாவது சர்க்கரை. இந்த இரண்டையும் ஒன்றாக கலந்து ஒரு கிண்ணத்துல வச்சு சிட்டிகை வேணா அதுல நீங்க பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம், சிட்டிகை அளவு குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். ஆனா இந்த இரண்டு பொருள் முக்கியம். அதாவது வெண்ணையும் சர்க்கரையும் கலந்து செய்யறது தான் நவநீதம். இந்த நவநீதத்தை கூட இப்ப நான் சொன்ன இந்த இரண்டு பொருட்கள் நீங்க சேர்த்துக்கலாம். இதை நீங்க பெருமாள் முன்னாடி வச்சு உங்களுக்கு என்ன தேவையோ கேளுங்க. கேட்டது கேட்டபடி கிடைக்கும். ராஜயோக வாழ்வு உங்களுக்கு நிச்சயமா தேடி வரும். கோடிக்கணக்கில் கடன் இருந்தாலும் அது தீர்வதற்கான சூழல் உங்களுக்கு உண்டாகும். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம்தான் இல்லையா? இது போன்ற நிறைய விஷயங்கள் தொடர்ந்து வர இருக்கு, தொடர்ந்து பாருங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவர் அருளால நல்லதே நடக்கட்டும்.